இதுதான் மஞ்சள் பூ, சரிங்களா? இந்த மாதிரி பூ தான் பிரிக்கிறதுக்கு வந்திருக்கோம். டேய் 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 டேய், அது தைல மரம்டா பைத்தியக்காரா.
ஏன் புழுங்கரிசி போடக்கூடாதா?
அது புழுங்கிடும்ல, அதனால. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல் பானையில் வந்து மஞ்சள் பூ, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பிரண்டெல்லாம் கட்டுவாங்க. ஸோ அந்த காலத்தில் நம்ம கிராம சைடில் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து இந்த ஆவாரம் பூ பிரண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பானையில் கட்டி பொங்கல் கொண்டாடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் காலங்காத்தால எழுந்து வருஷம் வருஷம் காலங்காத்தால எழுந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா நாங்கள் வந்து பிரண்டை மஞ்சள் பூலாம் பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டு கட்டி அப்புறமா அப்படியே பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். அங்கே பாருங்க டார்சன், டார்சன் என்ன பண்ணுறீங்க அங்கே? டார்சன் வந்து அங்கே இருக்காரு.
நீங்க மிகவும் தாழ்வான பகுதிக்குள்ள போயிட்டீங்க.
நல்லா இருக்கீங்களா? எனக்கும் வரது வரேங்க அண்ணா. ஸோ பாருங்க, இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் பூ. இதுதான் மஞ்சள் பூ, சரிங்களா? இந்த மாதிரி பூ தான் பிரிக்கிறதுக்கு வந்திருக்கோம். இந்த பூ அப்புறம் வந்து பிரண்டை, பிரண்டை என்னென்னு காட்டுருவாங்க. ஏ மணி, ஏ அங்கே பாரு, காட்டு உள்ள இருக்கான். காட்டுராஜா காட்டுராஜா குள்ள இருக்கிறவங்க வாங்க.
ஸோ இங்க யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சா உள்ள ஒருத்தர் இருக்காரு. அந்த பூவை பறிச்சுட்டு இருக்காரு. எப்படி இவருக்கு இந்த இடம் தெரிஞ்சுது?
மஞ்சள் பூ அதிகமாக பிடிச்சாச்சு, அதனால பிரண்டை பிரிக்க போகிறோம். பிரண்டை தான் கிடைக்க மாட்டேது எங்களுக்கு.
இங்கே தானே இருக்கும் பரண்டா கண்டிப்பா. ஏன்னா கொடி மாரி அப்படியே ஒருத்தர் சுத்தின்னு இருக்கும் பாரு.
பிரண்டை மட்டும் கிடைக்கல.
துணி துணி காய வைக்கிறதுக்கா? கொடி கொடி பற அவ்வளோதான், கொம்பு எடுத்துட்டாரா. இன்னைக்கு கண்டிப்பா நீரோட்டை பாத்துருவாரு.
காது வலி வந்தா அதை விடுங்க, காது வலியே வராது.
நல்லா எல்லா மெடிசனும் தெரியுது எங்க ஆளுக்கு.
எல்லாமே தெரிஞ்சிருக்கடா மணி உனக்கு. எப்படா மணி உனக்கு இதெல்லாம் தெரியுது?
வேற ஏதாவது சொல்லுங்க.
இதெல்லாம் சிம்பிளா எல்லாருமே தெரிஞ்சதுதான்.
ஏய் அழகா இருக்குது பாரு, வீடு கட்டிக்கிறாங்க.
எங்கடா எங்கடா
இது இது பாரியா?
எங்கேருந்தோ வருதுடா அது.
பைத்தியக்காரா,
யோ நல்லா இருக்குதுயா
நானும் வீடு தனியாக கட்டியிருக்காங்க போல நினைச்சு.
தல. இதை வச்சு ஏதாவது சொல்லுங்க தல.
மந்திர கொம்பு நினைக்கிறேன். இது
வந்து
இதுதான், இது எந்த வேருன்னு சொல்லுங்க.
என்ன வேற? வெட்டி வேறு.
எதனா வெட்டு வேறு சுத்திமா தண்ணி
என்ன வேறு? என்ன வேறா?
கருங்காலி மாலை வந்து
சுத்துமா தண்ணியில, தண்ணியில சுத்துமா? என்ன சுத்தம்? தண்ணியில இப்படி விட்டுன்னு வச்சுக்கோ, உசு சுத்தமா இப்படி வேலை மேல வருமா?
ஓ, இதான் அது.
டேய் பைத்தியக்காரனா இருப்பான் போல. டேய், அவனே கண்டென்ட் இல்லாம ஏதோ சொல்லி விட்டு போறான்டா. அப்படியே இதான் சுத்த மாட்டான்.
தற்கூரியா இருக்கிறீங்களேடா. தற்கூரி மாதிரி கேக்குறான்டா அவன் கேள்வி.
பிரண்டை நம்மளுக்கு கிடைக்கவே இல்லை, ரொம்ப தேட வேண்டியதா இருக்கு. டேய் என்னடா பிரண்டை கிடைக்க மாட்டேது, இவ்வளோ இதுவா இருக்கு. டேய் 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 டேய், அது தைல மரம்டா பைத்தியக்காரா. தைல மரத்தை பிச்சுங்க வர்றேன் அவன்.
காலையில காலையில பத்திங்கிறேன் வரேன்.
இல்ல இல்ல
தைல இலை பிச்சுங்கிறான் வரேன். இரியா நீயா
ஐயா ஐயா இரு வரேன்.
சிக்கன் கத்திங்கிற எல்லாரும் சிக்கன் கட்டிக்கிற.
ஆ தல நண்டு வலை இருக்குது இங்க வந்ததுக்கு நண்டாது பிடிங்க.
எங்க?
ஏ அப்படி விடக்கூடாது, காலில் ரவுண்ட் ரவுண்டாகுது ஆல்ரெடி புண்ணு.
ஏய் பாம்பு மாதிரி தொலை போற பைத்தியக்காரா.
தாண்டக்கூடாதா?
நண்டு வேலையை தாண்டா புண்ணு வந்துடும்.
எதில் வரும்? ஏய், என்னடா புதுசு புதுசாக சொல்கிறீங்க?
உட்கார்ற இடத்துல வரும்.
நண்டு நோண்டா பொண்ணு வந்துடும், நண்டு வேலையை தாண்டா பொண்ணு வந்துடும்ன்றீங்க.
ஏ அது பாரு, அந்த அண்ணா அதை தாண்டா பச்சுக்கிறாரு, கேள்றா அவர்கிட்ட.
ஏய் அவர் கரெக்டாக பிரிக்கிறார். அது அந்த அவரோட இதுல ரூட்ல போட அப்போ தானே கிடைக்கும்.
இருடா, எங்க எங்க பீடி தாத்தா கூட்டின்னு போவார் கரெக்டா.
சுற்றி இருக்கணும், பாம்பு தான் சுற்றி இருக்கணும், பிடிச்சி மேலே மாட்டிக்கும்.
பீடி தாத்தா கரெக்டாக கூட்டின்னு போங்க.
எங்க
இதோ சுத்தி சுத்தி நீ ஒரே இடத்துல தான் சுத்துற, தெரியுதா?
பா
திரும்பிப்பாங்க தானே போவ வந்த வழியே.
காலங்காத்தால காலை கடன் முடியாம கொள்ளாம எல்லாரையும் கூட்டின்னு வந்து பிரண்டு தர வச்சு இந்த ஒரு ஃபுல்லாக பனி பேர் மேலே மேலே பற்றியில பனி.
சுக்குல பனி இல்லை தலை, அது தண்ணி தலை.
ஏய் பனி தான், தண்ணி இல்லடா, பனி பெஞ்சிருக்கு, பனி துளிகள் அது.
பனித்துளிகளா?
நான் எங்க நான் பிரிச்சிங்க? முதல்ல பார்த்தேன், நான் எங்கேயுமே இல்லைண்ணா, ஒரு இது கூட இல்லைண்ணா.
என்னது என்னது பேரு?
ஃபங்கஸ் ஃபங்கஸ்
காட்டி வச்ச லூசு.
காற்று சம்பளம் எல்லா பழமும் தெரிஞ்சுடா அவனுக்கு.
ஏய் அவன் இது முன்னாடி அவன் சித்தரா இருந்தானா அவன் காட்டு இது.
சித்தரு. ஏ புஷ்டாண்டா புஷ்டாண்டா, வாடா வாடா.
ஏய் பிரண்டையை பிடிச்சாச்சு. ஆ
எப்பா புஷ்டாண்டா எங்க ஆளு. வா ப்ரோ.
முள்ள மாட்டேன் நானு. கடைசியாக நாம் நமது சித்தர் அவர்கள் பிரண்டையை கண்டுபிடித்து விட்டார் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ காட்டுக்கு ராஜானா சும்மா இல்லப்பா.
இதுதான் பிரண்டை. அதை பாருங்க, இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரண்டை.
இதுதான் சட்னி அரிசி மணி கொடுக்கணும். அவரு
இதுதான் பாத்தீங்க அப்படின்னா பிரண்டை. ரொம்ப நேரம் கழிச்சு இப்போதான் பிரண்டை கிடச்சிருக்கு.
தேடுதல் வேட்டையில எங்களுக்கு பல கோடி ரூபாய் செலவாயிருக்கு.
இப்ப நம்ம உயிர் வாழனா இந்த மரம் வட்டை அதெல்லாம் சாப்பிட்டு தான் ஆகணும்.
அப்படியே
இந்த கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் அவர் வந்து வீரப்பன் கூட.
அவரு அவர் ஃபேஸ் அப்படியே காட்டணும்.
This is பிரண்டை.
ஆமாம், இவர் வந்து வீரப்பன் கூட இந்த கடைசி வீரப்பன் கடைசி வாரிசு இவர் தான். அவங்க பங்கா.
பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரண்டெல்லாம் பிச்சாச்சு, பூலாம் பிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் வைக்கிறதுக்கு உண்டான பானை எல்லாமே ரெடி பண்ணணும். ஓகே, ஸோ வாங்க போகலாம். அடுப்பு ரெடி பண்ணி வச்சு நம்ம இந்த அடுப்பில் தான் இப்போ பானை வச்சு பொங்கல் கொண்டாட போகிறோம். வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னடா பண்ணுற?
பொங்கல் நல்லபடியாக வரணும்ல.
பொட்றா புகை தான் நல்லா வருது.
பொங்கல் நல்லபடியாக வரணும்னா சாமி கும்பிட்டு பொங்கல் போடணும். சரி, அரிசி போடணும்.
அப்படியா? பொங்கல் வந்து இப்போ பானை தண்ணி சூடாயிடுச்சு, அதனால் வந்து நாங்கள் அரிசியை போடுறோம். வந்து பச்சை அரிசி தான் போட்டுட்ருக்கோம் நாங்கள் பொங்கலுக்கு. பொங்கலுக்கு பச்சை அரிசி தான் போடுவாங்களாம். அதனால்
ஏன் புழுங்கரிசி போடக்கூடாதா?
அது புழுங்கிடும்ல, அதனால் இப்போ புழுங்கிடும்ல, அதான் பச்சரிசி. பச்சரிசினா பச்சையாக இருக்கும், அதனால்
அப்புறம் ஏன் இது வெள்ளையா இருக்கு?
அது மனசு பச்சை, அதனால
சொல்லி நிறுத்துங்களேன்டா.
கிண்டு கிண்டினே இருக்கணுமா? ஆ ஆ
ஆஹா, ஒரு லிமிட் தான். ஒரு வாட்டி அரிசி போட்டால் எப்பவுமே ஒரு வாட்டி கிண்டி வைக்கணும்.
கிண்டி வச்சிட்டேன், போதுமா?
ஆ, அப்படி வச்சா அது சூடாயிடும்.
மேலே எப்படி வச்சிருவா? கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். கரெக்டாக ஒரு five minutes five minutes later. உங்களோ பொங்கல் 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 பொங்கல் உங்களோ பொங்கல் உங்களோ பொங்கல்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.